Good morning Jaffna tube Tamil வணக்கம். இன்றைய யாழ்ப்பாண மலரிலே முதலாவதாக விஞ்ஞான செய்திகள் இடம்பெறுகின்றன. சந்திரமண்டல தரையில் சீனாவினுடைய விண்கலம் சாங் இ 5 சேகரித்து வந்த கற்களிலே உலோகம் கிடைத்திருக்கின்றது. இரும்பு உருக்கை விட 200 மடங்கு மிக உறுதியான உலோகம், அலுமினியத்தை விட குறைந்த நிறையில் புதிய செய்தி. மனிதர்களுக்கு இருக்கின்ற இதயம் போல ரயில் வண்டிகளுக்கு டைட்டானியத்தில் இதயத்தை செய்து அதை ஓட விடுவோமாக இருந்தால் இரத்த ஓட்டம் போல பாதைகளை கண்டு சரியாக ஓடும் என்று புதிய ரயில்களுக்கான உலோக இதயம் தயாராகி இருக்கின்றது. இன்றைய இலங்கை பத்திரிகையிலே கூறப்பட்டிருக்கின்ற விடயங்களிலே ஜனாதிபதி தேர்தலும் அரசியல் கட்சிகளினுடைய தாவலும் அவர்களினுடைய எதிர்கால கனவுகளும் எப்படி அமையப் போகின்றன என்று செய்திகள் காட்டுகின்றன. அதுபோல தமிழகத்தில் இருந்து வந்திருக்கும் பத்திரிகைகளில் தமிழகத்திற்கான முதலீடுகள் பெருமளவில் வர இருப்பதாகவும் கல்வியில் தமிழகம் ஒரு தாய் நிலமாக இருப்பதாகவும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதம் கொண்டிருக்கின்றார். இன்றைய காலை யாழ்ப்பாணம் நல்லூரில் கொடியேற்றம், சந்நிதியில் கொடியேற்றம், நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் கொடியேற்றம் என்று பல இடங்களில் கொடியேற்றமாகவும் விரதமாகவும் விரதத்திற்கான மரக்கறி சாப்பாடுகளாகவும் யாழ்ப்பாணம் களை கட்டி இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் திரும்பின இடமெல்லாம் ஆலயங்கள் திருவிழாமயமாக இருக்கின்றது. சந்திர தரையில் சீனாவினுடைய விண்கலம் சேகரித்த மண்ணும் கற்களும் தூசும் உலகத்திற்கு புதியதொரு தகவலை தந்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அப்பல்லோ 17 சேகரித்த சந்திர தரைப்பரப்பு மண்ணுடன் ஒப்பிட்டு இந்த மூலப்பொருள் என்ன என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதுவரை பூமியில் இல்லாத புது வகையான மூலப்பொருள் ஒன்று சந்திர தரையில் இருப்பது அதிசயமான உண்மையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மூலப்பொருளினுடைய ரசாயன வடிவம் என்ன, அதனுடைய ரசாயன இலக்கங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது பூமியில் இல்லாத இந்த மூலப்பொருட்களானது மிகவும் வித்தியாசமானதாக இருக்கின்றது. இரும்பை விட 200 மடங்கு வலிமையான இரும்பாக இது இருக்கின்றது. அதைவிட முக்கியமான விடயம், அலுமினியத்தை விட பாரம் குறைவாக இருக்கின்றது. அலுமினியத்தை போல இருந்தாலும் இதனுடைய வலிமை இரும்புருக்கை விட அதிகமாக இருக்கின்றது. இதனால் தொழில்துறையில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்றும், இது பொதுவாக மின்சாரம் தொடர்பான இலத்திரனியல் கருவிகளுக்கு உள்ளே இருக்கின்ற சிறிய சிறிய உதிரி பாகங்களை உருவாக்குவதற்கு மிகச்சிறந்த மூலகம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மூலகத்தை சந்திர மண்டலத்தில் இருந்து அள்ளி வந்துதான் பூமியில் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. இதே மூலகத்தில் உள்ள ரசாயன இலக்கங்களை அடிப்படையாக வைத்து பூமியில் உலோகங்களை செய்வோமாக இருந்தால் சந்திர தரையினுடைய உலோகம் பூமியில் உருவாக்கப்பட்டுவிடும் என்பது இப்போது கிடைத்திருக்கின்ற புதிய தகவலாக இருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு சந்திர தரையில் இறங்கிய சீனாவின் உடைய சாங் இ 5 என்கின்ற விண்கலம் சேகரித்து வந்த மண்ணும் கல்லும் சில வேளை வேற்று கிரகத்தில் இருந்து வந்த எரிகல்லாக இருக்கலாம் என்று முன்னர் சிந்தித்தார்கள். இப்பொழுது அது சந்திர தரையில் இருக்கின்ற கல்தான். சந்திர தரையில் கடந்த காலங்களில் மிக மோசமான எரிமலை கக்குகைகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதன் அடையாளமாகவும் இந்த கற்கள் இருப்பதாக இப்பொழுது விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற தங்கச் சுரங்கங்களில் மிக மிக அடியாழங்களில் காணப்படுகின்ற மூலகங்களினுடைய தன்மை இதில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதை எலக்ட்ரோ மெக்கானிக் அலைவரிசை கொண்டு ஸ்பெக்ட்ரோமீட்டர் அளவீடு செய்து இந்த உலோகத்தை கண்டறிந்திருக்கின்றார்கள். பின்னர் அதி சக்தி வாய்ந்த மைக்ரோஸ்கோப் மூலம் இதனுடைய உருவத்தை 7 வரைபடங்களாக வரைந்து இது எப்படிப்பட்ட மூலகம் என்பதை அவர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள். இதை மேலும் துல்லியமாக சரியாக அடையாளம் கண்டால் அதே உலோகத்தை பூமியில் உருவாக்கி விடலாம் என்பது பூமியினுடைய கைத்தொழில் துறைக்கு கிடைத்திருக்கின்ற புதிய செய்தியாக உள்ளது. மேலும் எதிர்காலத்தில் சந்திர மண்டலத்தில் மக்கள் குடியேறப் போகின்றார்கள் என்றால் அவர்களுக்கான சந்திர தரைக்குரிய கட்டிடங்களை கட்டுவதற்கு இந்த உலோகம் மிகப்பெரிய உதவியாகவும் அமையக்கூடும். இந்த ஆய்வானது நேஷனல் சயின்ஸ் ரிவ்யூவில் வெளியாகி இருக்கின்றது. இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையில் அடுத்த முக்கிய செய்தி, ரயில்களுக்கு மனிதனுடைய இதயத்தை பூட்டுவதன் மூலமாக அவை எங்கே செல்கின்றன, எப்படி செல்கின்றன என்பதை கண்டறிவதற்கான புதிய கண்டுபிடிப்பு ஒன்று அறிமுகமாகி இருக்கின்றது. மனிதனுடைய இதயம் போல உலோகத்தில் செய்யப்பட்ட இதயத்தை விரைவு ரயில் வண்டிகளுக்கு பூட்டுவோமாக இருந்தால் அந்த விரைவு ரயில் வண்டிகளினுடைய சக்தி இந்த இதய பகுதியால் செல்லுகின்ற பொழுது அந்த ரயில் வண்டிகள் எங்கே செல்ல வேண்டும் என்பதை அது அடையாளம் காட்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டைட்டானியத்தில் இந்த செயற்கை இதயம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது ரயில்களுக்கானது. காந்தத்தில் செய்யப்படுகின்ற காரணத்தினால் இரத்தத்தை காந்த சக்தியால் இழுத்து வெளியே தள்ளுவது போல இது தள்ளும் என்பதனால் ரயில் வண்டிகளுக்கு போகும் இடத்தையும் அதனுடைய பயணத்தையும் இது சீராக காட்டுகின்ற இதயமாக அமையும். சக்தியை இதயம் பம்ப் செய்கின்ற பொழுது அதனால் ஏற்படுகின்ற திசை காட்டலானது ரயில் வண்டியினுடைய வேகத்திற்கு பெரும் கை கொடுக்கும். இதற்கு பெயர் பிலாகோட் இதயம் என்று அழைக்கப்படுகின்றது. எப்படி மனித உயிர்களில் இதயமானது காலில் இருந்து தலைவரை இரத்தத்தை சுற்றோட்டம் பண்ண செய்கின்றதோ, அது செல்லுகின்ற பாதையை தீர்மானிக்கின்றதோ, அதுபோல ரயில் வண்டியினுடைய இந்த இதயமும் அது செல்லுகின்ற பாதையை இரத்தோட்டம் நரம்புகளின் வழியாக ஓடுவது போல ஓடச் செய்யும் தண்டவாளங்களின் வழியாக. இது ஒரு புதுவிதமான ஜுனிக்கான சிந்தனை என்றும் ரயில் வண்டிகளினுடைய விரைவு பயணத்திற்கும் விபத்தில்லாத பயணத்திற்கும் இது உதவும் என்றும் கூறப்படுகின்றது. மனிதர்களுக்கு டைட்டானியத்தில் செய்யப்படுகின்ற இதயமானது ஒரு நிமிடத்திற்கு 12 லிட்டர் இரத்தத்தை பம்ப் செய்யும். அதுபோல ரயில் வண்டிகளினுடைய சக்தியையும் இது பம்ப் செய்யும் என்றும் ரயில் வண்டிகளினுடைய உண்மையான திசையறி கருவி என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை ஊடகங்களில் இன்று வெளியாகி இருக்கின்ற செய்தியில் முதலாவது கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான கடைசி தினம் இன்று புதன்கிழமை ஆகும். நாளை வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். காலை 9 மணியில் இருந்து 11 மணிக்கு இடையில் 36 வேட்பாளர்களும் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும். இதில் 19 வேட்பாளர்கள் கட்சிகள் சார்பாக போட்டியிடுகின்றார்கள், 16 வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார்கள். இந்த படிவங்களை சரியாக நிரப்பி கொடுப்பதில் தவறை இழைப்பார்களாக இருந்தால் அவர்கள் போட்டியிடும் தகுதியை இழக்க நேரிடும். பெரும்பாலானவர்கள் இப்படியான படிவங்களில் கோட்டை விடுகின்ற பொழுது தேர்தலில் போட்டியிட முடியாத சூழ்நிலை உருவாவது இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அதேவேளை கட்சிகள் இப்பொழுது தங்களுக்கான ஆதரவாளர்களை இணைப்பதில் வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் இந்த தேர்தலிலே சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். அவர்தான் முதலாவது கட்டுப்பணத்தையும் கட்டியவர் ஆவார். அவருக்கு தமது ஆதரவை வழங்குவதாக ரஜித தெரிவித்திருக்கின்றார். ஹுனுபிட்டியாவில் இருக்கின்ற பௌத்த விகாரையில் இவர்களுக்கான ஒப்பந்தமும் இருவரும் சேர்ந்து இயங்கும் ஒப்பந்தமும் தயாராகி இருக்கின்றது. இதுபோல சஜித் பிரேமதாசாவும் தனக்கான ஆதரவாளர்களை திரட்டி கொண்டிருக்கின்றார். தமிழர்களுடைய தரப்புகளுடன் பேச்சுக்கள் நடைபெறுகின்றது. சஜித் பிரேமதாசா ஒரு விடயத்தை தெளிவாக கூறியிருக்கின்றார். 13ஐ முழுமையாக தான் அமுல் செய்வேன் என்று கூறியிருக்கின்றார். இதுவரை காலமும் தனக்கு பிரதமர் பதவியோ அல்லது ஜனாதிபதி பதவியோ அந்த நாட்டில் கிடைக்கவில்லை என்றும், அப்படி ஜனாதிபதி பதவியை தனக்கு தருவீர்களாக இருந்தால் தமிழர்களினுடைய பிரச்சனையை தான் தீர்த்து வைப்பேன் என்று Tamil கட்சிகள் செல்வம் அடைக்கலநாதன் உட்பட பலரை சந்தித்து பேசிய பொழுது தன்னுடைய கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். அதேபோல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்த கஜேந்திரன் அவர்கள் கூறுகின்ற பொழுது, முதலில் பொது வேட்பாளர் என்று அறிவித்து ஒருவரை நியமித்துவிட்டு அவர் என்ன கோரிக்கைக்காக போராடுகின்றார் என்பதை கைவிட்டு உடனடியாக சென்று ரணில், சஜித் போன்றவர்களுடன் பேசுவதனால் எப்படி ஒரு பொது வேட்பாளரனுடைய கரங்களை பலப்படுத்த முடியும் என்று அவர் கேட்டிருப்பதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் விஜயதாச ராஜபக்சவை கைவிட்டு அற்றநீர் குளத்து அறநீர் பறவையாக அவர் இருக்க மைத்திரிபால சிறிசேனா தலைதறிக்க ஓடப்போவதாகவும் வேறொரு அணியுடன் அவர் சேரப்போவதாகவும் கூறப்படுகின்றது. விஜயதாச ராஜபக்சவையும் கைவிட்டு சுதந்திர கட்சியை நாசமாக்கி எங்கோ ஓடப்போகின்றார் என்று sri lanka சுதந்திர கட்சியை சேர்ந்த மஹிந்த அமரவீரா அலறி இருக்கின்றார். தேர்தலின் பின்னர் பொதுஜன பெரமுனவை கைப்பற்றுவோம் என்று SM Chandrasena மாரில் தட்டி முழக்கமிட்டிருக்கின்றார். நேற்று முக்கிய உறுப்பினர் ஒருவர் அனுராதபுரத்திற்கு நாமல் ராஜபக்ச வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து பார்க்கட்டும் என்று ஒரு சவால் விட்டார். அவர் சொல்லி வைத்த சவால் போல இப்பொழுது நாமல் ராஜபக்சவனுடைய முதலாவது தேர்தல் பிரச்சாரம் அனுராதபுரத்தில் இருந்து ஆரம்பிக்க இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. 44,000 கோடி முதலீட்டில் தமிழகத்தில் 15 புதிய தொழில் திட்டங்கள் என்று இன்றைய தமிழக பத்திரிகைகள் கூறுகின்றன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் என்று கூறுகின்றது. கோயம்புத்தூரில் கூட்டு போர் பயிற்சி நிறைவு, பார்வையாளர்களை பரவசப்படுத்திய விமான சாகசம் என்று இன்னொரு செய்தி. 3 நாள் ராணுவ தளபாட கண்காட்சி தொடர்கின்றது. இந்தியாவின் கல்வி மையமாக தமிழகம் தொடர்ந்து செல்கின்றது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் கொண்டிருக்கின்றார். இப்படி இன்றைய இந்திய பத்திரிகைகளுடைய செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.